வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில திமுக சார்பாக யார் போட்டியிடுறது? ஆ ராசா வந்து போட்டியிடுறாரு. பாஜக சார்பாக எல் முருகன் அவர்கள் போட்டியிடுறாங்க. அங்கே காம்படிஷனு திமுகவா பாஜகவா நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேவா bjp யா அப்படிங்கிற போட்டி தான் அங்கே நிலவிக்கு இருக்கு. இப்ப நீலகிரியுடைய திமுக வேட்பாளர் ஆ ராசா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, கடவுள் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை, என் மனைவி கூட தீவிர ராமர் பக்தை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இப்ப பாஜகவினர் ஆ ராசா அவர்கள் இதுக்கு முன்பாக ஹிந்து மதம் குறித்து எவ்வளவு முறை இழிவாக வந்து பேசியிருக்காரு, அவதூறா பேசியிருக்காரு. இப்ப கூட ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்கள சி இடியட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாரு. இப்ப சமீபத்துல வந்து குறிப்பிட்டாரு. இப்ப தேர்தல் தேதியை எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சு பிரச்சாரத்துல வந்து ஈடுபடும் போது என்னுடைய மனைவி ராமர் பக்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பேசுறாரு. அப்ப வாக்குக்காக திடீர் பல்டி அடிச்சிருக்காரு ஆ ராசா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிக்கலில் இண்டி கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் இப்ப எந்த தொகுதியில போட்டியிடுறாரு? கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு தொகுதியில போட்டியிடுறாரு. அந்த தொகுதியில ஆனி ராஜா அவர்கள் போட்டியிடுறாங்க. அவங்க யாரு? கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ராஜா இருக்காரு பாத்தீங்களா, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முக்கியமான ஒரு தலைவர் ராஜா அவர்களுடைய மனைவி தான் ஆனி ராஜா. அவங்களை எதிர்த்து ராகுல் காந்தி போட்டியிடுறாரு. இப்ப பினராயி விஜயன் அவர்கள் கடுமையாக ராகுல் காந்தி அவர்களையும் காங்கிரஸையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. பினராயி விஜயன் அவர்கள் என்ன கட்சி? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த கட்சி இந்தி கூட்டணியில இருக்கு. இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி யாரு? காங்கிரஸ். இப்ப பினராயி விஜயன் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, பல தொகுதிகளில் பாஜக காங்கிரஸ் இடையே நேரடி மோதல் பல தொகுதிகள் இருக்கு. அந்த தொகுதிகள் எல்லாம் ராகுல் காந்தி பாஜகவுடைய வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடாம இங்க கேரளாவில் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளரை எதிர்த்து இங்க வந்து போட்டியிடுறாரு. ஏன் பாஜகவை எதிர்த்து போட்டியிட தயங்குறாரு ராகுல் காந்தி அப்படின்னு பினராயி விஜயன் கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஒண்ணு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு வங்காளத்துல காங்கிரஸுக்கு போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாஜகவுக்கு போடுற மாதிரி, அதனால காங்கிரஸுக்கு ஓட்டு வந்து போடக்கூடாது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஓட்டு வந்து போடக்கூடாது, இவங்களுக்கு போடக்கூடிய வாக்குகள்லாம் bjp க்கு போடுற மாதிரி அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மம்தா பானர்ஜி பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. இந்தி கூட்டணியில திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எலெக்ஷனுக்கு முன்பாக பிரச்சாரத்திலேயே இவங்களுக்கு ஒத்துமை இல்லை. ஒருவேளை இவங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட எம்பிக்களை வாங்கி ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு சூழல் உருவானுச்சு அப்படின்னா, பாஜக வந்து இப்ப சமீபத்துல ஒரு விளம்பரத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து பார்த்துருப்பீங்க, பல அரசியல் கட்சி தலைவர்கள், இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூஃபு அடிச்சுக்கிற மாதிரி வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, விளம்பரத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் ஆக்சுவலாக நடக்கும் போல. ஓகே, இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிர வைத்த உச்ச நீதிமன்றம், கடும் சிக்கலில் திமுக அரசு, ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். இது மூணாவது டாபிக். சில நாட்களுக்கு முன்பாக அமலாக்கத்துறை என்ன பண்ணாங்கன்னா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மணல் குவாரிகள் இருக்கு பார்த்தீங்களா, மணல் குவாரிகள்ல ரைடை வந்து மேற்கொண்டாங்க. அந்த ரைடை மேற்கொண்டு சில மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு சம்மன் வந்து அனுப்புனாங்க. விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் வந்து அனுப்பப்பட்டுச்சு. இடி அனுப்புனாங்களா? இதனை எதிர்த்து திமுக அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா நீதிமன்றத்துக்கு போறாங்க. அது எப்படி மாநில அரசாங்கத்துடைய கன்சென்ட் இல்லாம மாநில அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சி தலைவருக்கு எப்படி வந்து சம்மன் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸை வந்து போடுறாங்க. உச்ச நீதிமன்றம் இந்த கேஸை வந்து விசாரிச்சு, முன்னாடியே நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு அப்படின்னா, அமலாக்கத்துறை விசாரணைக்கு தானே ஆஜராக சொல்லியிருக்காங்க, ஆஜராகலாம்ல, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி உச்ச நீதிமன்றம் கேட்டுட்டாங்க. இன்னும் அந்த ஐந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஆஜராகல. இப்ப அந்த கேஸ்ல உச்ச நீதிமன்றம் இப்ப திமுக அரசாங்கம் மீது கடும் அதிருப்தியை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இது கோர்ட்டையும் கான்ஸ்டிடியூஷனையும் அவமரியாதை செய்யற மாதிரி இருக்கு, ஏன் இன்னும் அவங்க வந்து இன்னும் ஆஜராகல, இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி தரோம், வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இடி உடைய சம்மனை ஏற்று ஆஜர் வந்து ஆகணும், விசாரணைக்கு ஆஜராகணும், அப்படி ஆகலை அப்படின்னா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இப்ப இது தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, களமிறங்கும் modi அமித்ஷா அப்படிங்கிறது கடைசி டாபிக். தமிழகத்துல தேர்தல் பிரச்சாரத்துக்காக அமித்ஷா அவர்கள் வரக்கூடிய ஏப்ரல் ஐந்தாம் தேதி தமிழகம் வராங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. பிரதமர் modi அவர்கள் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தமிழகம் வருகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்படுறோம். பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை பொறுத்த வரைக்கும் சென்னையில் அவர் கேம்பெயின் பண்றாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சென்னையில் ஒரு ரோட் ஷோ, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை ஆதரித்து, வினோஜ் பி செல்வம் அவர்களை ஆதரித்து ஒரு பிரம்மாண்ட ஒரு ரோட் ஷோ வந்து நடத்த போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம கேள்விப்பட முடியுது. அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் எந்த இடங்கள்ல பிரச்சாரம் மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற அந்த இடத்துக்கான அப்டேட் இன்னும் வரல. கூடிய விரைவாக அந்த அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். டெஃபினட்டா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷனு, ஏப்ரல் பதினேழு வரைக்கும் கேம்பெயின் வந்து பண்ணலாம். ஏப்ரல் பதினேழுக்கு முன்பாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை பிரதமரோ அமித்ஷாவும் தமிழகம் வருவதற்கு ஹை சான்சஸ் வந்து இருக்கு. குறிப்பா கோயம்புத்தூர்ல தீவிர பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த டாபிக் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.